வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எல்லாரோட ஃபேவரட் காமெடி ஆர்டிஸ்ட் நம்ம வைகை புயல் வடிவேலு சார் பத்தி தான் பேச போறோம். அவரோட பயணம், அவர் பண்ண காமெடி, அதுல நமக்கு பிடிச்ச சில கேரக்டர்ஸ், மைனஸ் எல்லாத்தையும் ஒரு குயிக் ரீவைண்ட் பண்ண போறோம். வாங்க. சாதாரணமா ஒரு சின்ன ரோல்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத ஒரு கலைஞரா வளர்ந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர் உழைப்பு தான். எண்பதுகள்ல சின்ன சின்ன கேரக்டர்கள்ல வந்தாலும் அவர் பேசுற டயலாக், முகபாவம், உடல் மொழி இதெல்லாம் அப்பவே அவரை தனியா அடையாளம் காட்டுச்சு. சும்மா பேசிட்டு போற கேரக்டரா இருந்தாலும் அவர் பண்ற காமெடி நம்மள சிரிக்கவும் அதே சமயம் நம்ம மனசுல ஒரு ஃபீலிங்கையும் கிரியேட் பண்ணும். காலப்போக்குல வடிவேலு சார் காமெடி மட்டும் இல்லாம சீரியஸ் கேரக்டர்ஸும் பண்ண ஆரம்பிச்சார். இம்சை அரசன் இருபத்து மூன்றாம் புலிகேசி படம் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். ஒரு ராஜா கேரக்டர்ல அவர் நடிச்சதை பார்த்து எல்லாரும் அசந்து போயிட்டாங்க. அந்த படத்துக்காக மாநில அரசின் விருதும் கிடைச்சது. ரீசெண்டா வந்த மாமன்னன் படத்துல அவர் நடிச்சதை பார்த்து அட வடிவேலு சார் இப்படி ஒரு கேரக்டரான்னு ஆச்சரியப்பட்டோம். காமெடி, எமோஷன் எல்லாத்தையும் ஈஸியா மிக்ஸ் பண்றதுல அவர் ஒரு மாஸ்டர். அதனாலதான் பிலிம் ஃபேர் சவுத், தமிழ்நாடு மாநில விருதுன்னு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கார். அவர் பேசுற டயலாக், அவர் பண்ற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். மீம்ஸா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா, வீடியோவான்னு பல வகையில அவர் நம்மள என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுக்கு சில பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் பத்தி பாப்போம். கான்ட்ராக்டர் நேசமணி. இரண்டாயிரத்து ஒன்றுல வந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல கான்ட்ராக்டர் நேசமணியா வடிவேலு சார் பண்ண காமெடி வேற லெவல். அந்த ஆணியே புடுங்க வேண்டாம் டைலாக் எத்தனை தடவை நாம சொல்லியிருக்கோம். ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டரா வேலைக்காரங்க பண்ற குழப்பத்தால எப்பவும் சிக்கல்ல மாட்டிப்பார். இதுல மறக்க முடியாத சீன் ஒன்னு இருக்கு. தலையில சுத்தி விழுந்து மயக்கம் போடுவார். அந்த சீன் வந்தப்ப தியேட்டர்ல சிரிப்பலை வெடிச்சது. பல வருஷம் கழிச்சு hashtag pray for Nesamani hashtag ட்ரெண்டாகி உலகம் முழுக்க அவரை தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் மீம்ஸ் போட்டு கலக்குனாங்க. அந்த ஒரு சீன் ஒரு கேரக்டரையே உலக அளவுல ட்ரெண்ட் பண்ணுச்சுன்னா அதுக்கு காரணம் வடிவேலுவோட முகபாவங்களும் அவரோட டைமிங் காமெடியும் தான். கைப்புள்ள. இரண்டாயிரத்து மூன்றுல வின்னர் படத்துல வந்த கைப்புள்ள கேரக்டரை எப்படி மறக்க முடியும்? ஒரு வில்லேஜாளா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நடத்தி பில்டப் கொடுக்கறதுல இவர் கில்லாடி. இந்த கோட்டை தாண்டி நான் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது, வேணா வலிக்குது அழுதுடுவேன் மாதிரியான டயலாக்ஸ் எல்லாம் இன்னைக்கும் பயங்கர ஃபேமஸ். அதே மாதிரி அந்த நொண்டி நடக்கிற மேனரிசம் நிஜமாவே ஷூட்டிங்க்கு முன்னாடி அவருக்கு கால்ல அடிபட்டிருந்துச்சுன்னு டைரக்டர் சுந்தர்சி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார். அவர் ஒரு சாதாரண சப்போர்ட்டிங் ரோலை கூட எப்படி ஹீரோவா மாத்துறாருங்கிறதுக்கு கைப்புள்ள ஒரு நல்ல உதாரணம். இசக்கி. தேவர் மகன் படத்துல இசக்கின்னு ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பார். ஆனா அந்த கேரக்டர் தான் படம் முழுக்க நம்ம மனசுல நிக்கும். பெரிய தேவர் குடும்பத்துல ஒரு உதவியாளரா கமல்ஹாசன் மேல அன்பு, விசுவாசம்னு ரொம்ப அப்பாவித்தனமா நடிச்சிருப்பார். காமெடியே இல்லாம ஒரு சீரியஸ் ரோல்லையும் அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாருன்னு இந்த படம் காட்டுச்சு. அவர் சிரிப்பும் எமோஷனும் கலந்த ஒரு ஆழமான கேரக்டர். இந்த கேரக்டர் தான் வடிவேலு சாருக்காகவே இனிமேல் ஸ்கிரிப்ட் எழுதணும்னு இயக்குனர்களுக்கு தோண வச்சதுன்னு சொல்லுவாங்க. மாமன்னன் படத்துல அவர் நடிச்ச கேரக்டர் கூட இசக்கியோட மறுபடைப்பு தான் அப்படின்னு டைரக்டர் மாரி செல்வராஜ் சொல்லியிருந்தார். ஸ்டீவ் வாக். மனதை திருடிவிட்டாய் படத்துல ஸ்டீவ் வாக் கேரக்டர் ஃபுல்லா இங்கிலீஷ் பேசுற ஒரு funny role. Sing in the rain பாட்டு, வை பிளட் சேம் பிளட் டயலாக்னு நல்லா சம ஹிட்டு. ஒரே சீன்ல அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கச்சின்னு பல ரோல் பண்ணி நம்மள சிரிக்க வச்சார். வடிவேலு சாருக்கு ஈக்குவலா காமெடியில யாரையும் வைக்க முடியாதுன்னு அந்த கேரக்டர் நிரூபிச்சது.
முருகேசன் கோவாலு. சந்திரமுகி படத்துல முருகேசன் கேரக்டர் ரஜினிகாந்த் கூட சேர்ந்தப்ப பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு. பேய்னா பயந்து ஓடுற, முட்டாள்தனமா நடந்துக்கிற ஒரு கேரக்டர். அவரோட கோவாலு டயலாக் எல்லாம் இன்னிக்கும் மீம்ஸ்ல இருக்கு. இந்த கேரக்டருக்காக வடிவேலு சார் பிலிம்ஃபேர் அவார்ட் கூட வாங்கினார். நடுவுல ஒரு பத்து வருஷம் வடிவேலு சார் சினிமாவில இருந்து கொஞ்சம் விலகி இருந்தார். ஆனா நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்துல மறுபடியும் கம்பேக் கொடுத்தார். இப்போ பழைய மாதிரி நிறைய காமெடி பண்ணலனா கூட மாமன்னன் மாதிரி கதையம்சம் உள்ள கேரக்டர்ஸ்ல நடிச்சு நாம அவரை இன்னும் பார்க்க விரும்புறோம்னு நிரூபிச்சிருக்கார். அவர் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய என்டர்டெய்னரா நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறிட்டாரு. வடிவேலு சார், உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எதுன்னு சொல்லுங்க. கமெண்ட்ல பேசுவோம்.